மர்க்கா மர்க்கா சொல்றேன் மவுண்ட் ரோட் தர்கா பக்கத்துல வேணாலும் வந்து சொல்றேன் இவன் நல்லா இல்லை ஹி இஸ் வெரி வெரி கேவலம் ஒரு நாளைக்கு இப்படி இருக்கலாம் ஒரு நாளைக்கு இப்படியும் இருக்கலாம் வீந்தது ஓகே நம்ம வந்து இன்னைக்கு நம்ம ஜாலியா இருந்தா நாளைக்கு நம்ம ஜாலியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு குடிக்க மாட்டேனே நீ என்ன பண்ணுவ அப்பா கிட்ட சொல்லிடுவேன்

டூ ஹவர்ஸ் தாங்க கிளாஸ் ஒன் ஹவர் வென்டின் கேட்க போய்க்கே ஒன் ஹவர் வென்டின் அட்டண்டன்ஸ் கிளாஸ் ஓவர் த்ரீ டூ ஒன் ஓபன் எி குதிக்கிதோ அடி போடி கொருங்குயில கச்சரிக்கு வரியா வரியா

கொட்டிந்தம்மா வேண்டானே பெண் சாஃப்ட்வ்பான்னு நினைக்காதீங்க நான் கொஞ்சம் ரக்கட்டான ஆளு அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிடுச்சு ஹலோ फ्रेंड्स வெல்கம் டு பாப்பஸ் கிச்சன் ஹலோ டு ஓரம் நீ காலை சுட்டு போ

சுசுரோடு இருக்கான் நான் பெத்த பிள்ளை ஏனோ இன்னோ தகவல் வல்ல வானத்திலிருந்து இருந்து வந்து குதிப்பான் சொன்னா கேளுங்கோ அசடுகளே அடியே நான் மட்டும் உனக்கு மாமியால வாச்சுன்னா அந்த வெடுக்கடுக்கு நான் ட்ரெய்டு பிடிம்ப ஓட்டியான மணி கொடுக்கவே சாக்கிறத காரக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாங்க அங்கெல்லாம் போகாம என் கெரகும் இந்த கரக கும்பல்ல மாட்டிட்டேன் இந்த மழையில் முழங்க முடியும் ஆனால் இத்தனை புள்ளி விவரங்களை நினைவில் வைத்துக் கொண்டு சொல்ல முடியுமா நீங்கள் தயவு தற்பொழுது பிஸியாக உள்ளது ஆப்கே துவாரா டெல்கியாக நம்பர் ஆப்கே பியஸ்த் ஹே the number you have dialed is currently busy முதல்ல ஒரு விதி நடந்தது ரெண்டாவது டாஸ்க் வலை அடு வாய்ப்போம் கடிக்கல மேகப்போம் இடுக்கப்பட்டது உங்க வெறும் தொழில படத்தான் கழுத்து சுழுக்கு பிடிச்சுக்குமா சொன்னாங்க நாம எங்க போய் இப்ப கண்டுபிடிக்கிறது நமக்கு வழி தெரியாதப்ப நம்ம யாருக்கிட்ட போய் உதவி கேட்போம் உயிமையான உங்க அன்புக்கு முன்னாலே நடிப்பு போச்சு கோபால் தோத்து போச்சு